ஸோ நம்ம வந்து சிலபஸ் கவர்டு தமிழ் பொதுத்தமிழ் வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோவில் நூலகம் பற்றிய செய்தின்னு ஃபுல்லாக பார்த்தோம். அடுத்து வந்து அதற்கு அடுத்தப்போல் இருபதாவது டாப்பிக்கில் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் வந்து சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார் திருவி கல்யாண சுந்தரம் தொடர்பான செய்திகள் மேற்கோள்கள் கொடுத்துருக்காங்க சிலபஸில் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டில் இருபதாவது டாப்பிக்கில். ஸோ இந்த டாபிக் தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக அலசி அரைய போகிறோம். ஸோ நீங்கள் வந்து தனியாக படிச்சிங்கன்னா ஒரு half an hour forty five minutes ஆகும். இப்போ நம்மகிட்ட நம்ம இந்த இது ஓவராலாக கோ த்ரூ பண்ணும்போது ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் இந்த சாப்டரை படித்த மாதிரி ஆயிரும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து டைம் இல்லாதவன்னு நினைக்கிறவங்க ஸோ இந்த மாதிரி வீடியோக்களை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த பகுதியில் வந்து தாயுமானவரை பற்றி பார்க்க போகிறோம். தாயுமானவர் வந்து திருச்சி மலை மீது உள்ள இறைவனான தாயுமானவர் அருளால் பிறந்தமையால் இவருக்கு தாயுமாறு தாயுமானவர் என்று பெயரிடப்பட்டது. இவருடைய பெற்றோர் பேர் வந்து கேடிலியப்பர், கெசவல்லி அம்மையார், சரிங்களா? மனைவி பேர் வந்து மட்டுவார் குழலி, மகன் வந்து கனக சபாபதி. ஊர் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு, இப்போ இருக்கிற வேதாரண்யத்தில் ஊர். பணி வந்து திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக படித்திருக்கார். தாயுமானவர் வந்து திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூலக அலுவலராக பணியாற்றுகிறார். இவர் காலம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு. சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா தாயுமானவருக்கு தமிழ் செய்த கவிதையின் தூண். இவரோட படைப்பு வந்து பார்த்திங்கன்னா தாயுமானவர் திருப்பாடல் திருட்டு. இவரோட படைப்பு வந்து தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. இவர் பாடலை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றுவார். ஸோ தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னா தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. இவர் திருமுருகன் மரபில் வந்த மௌன குருவிடம் கல்வி கேட்டார். இவரின் க பராபர கண்ணி முந்நூற்றி எண்பது கன்னிகளை உடையது. இவர் முக்தி அடைந்த இடம் ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரம். சமரச சன்மார்க்கத்தை உலகிற்கு முதன்முதலில் அறிமுகம் செய்தவர். உபநிட கருத்துக்களை தமிழில் மிகுதியாக சொன்னவர். தாயுமானவர் தனிப்பாடல் திரட்டில் ஐம்பத்தாறு உட்பிரிவிலும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் உள்ளன. அது தனிப்பாடல் திரட்டில் ஐம்பத்தாறு உட்பிரிவு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு தனிப்பாடல். பராபர கன்னி, எண்ணாட்கண்ணி, கிளிக்கண்ணி என கிளிக்கண்ணி, ஆனந்த கழிப்பு, ஆகார புவனம் போன்ற இவரது பாடல்களின் தலைப்பில் சிலவாகும். இவர் பாடலில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் குணங்குடி மஸ்தான் சாஹிப். தாயுமானவர் பாடலில் ஈடுபாடு கொண்டவர் குணங்குடி மஸ்தான் சாஹிப். கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை என்று அருணகிரிநாதரை பாராட்டியுள்ளார். அது தாயுமானவர் வந்து அருணா அருணகிரிநாதரை எப்படி பாராட்டிக்கிறார்னா கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை அப்படின்னு தாயுமானவர் வந்து அருணகிரிநாதரை பாராட்டியிருக்காரு. மேற்கோள். ஸோ எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று என் பராபரமே. ஸோ இவர் சொன்ன மேற்கோள் வந்து எல்லாரும் இன்புற்றிருக்கவே இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று என் பராபரமே.
நெஞ்சமே கோவில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்வாய் பராபரமே. ஸோ பராபரமே அப்படின்னு வந்தாலே அது தாயுமானவர் பாடல்கள் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. ஆசைக்கூர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளணும் சும்மா இருப்பதே சுகம். பார்க்கின்ற மலருடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனம் நன்னேன். ஸோ இதெல்லாம் வந்து அவர் சொன்ன மேற்கோள்கள். ஸோ இது வந்து மேற்கோள்கள்னு சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்குங்க. அது சும்மா இருப்பதே சுகம், பனிமலர் எடுக்க மனம் நன்னேன். ஸோ இந்த மாதிரி கடைசி நான் ஒரு வரியை கூட நினச்சிட்டு வச்சுக்கிட்டு இது தாய் தாயுமானவர் தனிப்பாடல் திரட்டு எதுன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தாயுமானவர் பாடல் வந்து ஆறாம் வகுப்பில் பராபரி கண்ணியில் கவர் ஆகுது. ஸோ அதுலேருந்துமே ஒரு ஒன் வேர்டு வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? நம்ம எதையும் விடக்கூடாது. ஏன்னா நம்ம சிலபஸ் கவர்டு டாபிக்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுலேருந்து தம்முயிர் என்பதை சேர்த்து எழுதுனா கிடைக்கணும்னா தம்முயிர். சரிங்களா? ஆன்சர் வந்து ஆ தம்முயிர். இன்புற்று இருக்க, அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இன்புற்று இருக்க ஆ தான். தான் என்று என்ற சொல்லை பிரித்து எழுதுக. தான் கூட்டல் என்று, தான் என்று, தான் கூட்டல் என்று. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு தான். பராபரி க கண்ணி பாடலில் உள்ள எதுகை மோனை சொற்களை எடுத்து எழுதுக. ஸோ இந்த பாடலில் உள்ள எதுகை மோனை சொற்கள் எதுகை பார்ப்போம். தம் உயிர் போல் செம்மையர்க்கு அன்பர் பணி இன்ப நிலை எல்லாரும் அல்லாமல். ஸோ இது வந்து எதுகை சொற்கள். மோனை வந்து பார்த்திங்கன்னா அன்பர் பணி இன்பநிலை தம் உயிர் போல் தண்டருள் எல்லாரும் அல்லாமல் இன்புற்று இருக்க அல்லாமல் அரியன். ஸோ இதெல்லாம் வந்து மோனை சொற்கள். ஸோ நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களை டேஸ் உள்ளடக்கியன அற இலக்கியங்கள் உள்ளடக்கியவை. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை கடைபிடித்து வாழ்வதே சிறந்த வாழ்வு. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை கடைபிடித்து வாழ்வதே சிறந்த வாழ்வு. நம் தமிழ் இலக்கியங்கள் காட்டும் நெறி வந்து வாழ்வில் நெறி. நம் தமிழ் இலக்கியங்கள் காட்டும் நெறி வாழ்வில் நெறி. பராபரி கண்ணி பராபர கண்ணி பாடல் இயற்றியவர் வந்து தாயுமானவர். தாயுமானவர் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியாண்ட விஜயநகராத சொக்கலிங்கிற தலைமை கணக்கில் பணிந்த தாயுமானவர் பாடல் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம். தமிழ் மொழியின் உபநிடதம் வந்து தாயுமானவர் பாடல்கள். இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை கன்னி. ஸோ இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை கன்னி. ஸோ நம்ம இங்கே ஸ்கூல் புக்கில் நூல்வெளி கொடுத்துருக்காங்க. அதே போல் திருச்சி ஆண்ட விஜயராகவ சொக்கலிங்க தலைமை கணக்காளர் பணியிட்டிருக்காரு. இப்பதி தாயுமானவர் பாடல் என்னும் நூலில் உள்ளது. இந்நூலை தமிழ் மொழியின் உபநிடதம். தமிழ் மொழியின் உபநிடதம்னா அது தாயுமானவர் பாடல்கள் தான். கன்னி என்பது இரண்டு அடிகளிலும் பாடப்படும் பாடல் வகை. ஸோ நண்பர்களே, இப்போ இந்த காணொலி வாயிலாக நம்ம வந்து தாயுமானவர் பாடல்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் சொன்ன மேற்கோளையும் இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து தாயுமானவர் மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க. தாயுமானவர், ராமலிங்க அடிகளார், திருவிக்கா. இப்போ வந்து நம்ம தாயுமானவர் பகுதியை பார்த்தோம். அடுத்த காணொலியில் வந்து ராமலிங்க அடிகளை பற்றி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. ஸோ நம்ம சிலபஸ் கவர்டு டாபிக்ஸை மட்டும் தான் பார்க்க போகிறோம். இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே இது எல்லாமே நம்ம முடிக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்லாம் படிப்பீங்க. ஸோ டென் மினிட்ஸ்லேயே வந்து இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு படித்த மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.